அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு மே மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து மே மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிந்தனை, அப்புறம் பிளான் பண்ணுறது, இது மூலமாக சிந்தனையும் திட்டமிடலும் இருந்ததுன்னா சாதனை எட்டலாம். கவனமாக போங்க, ப நிச்சயமாக பயனடையலாம். புதிய வாய்ப்புகள் வந்தால் கூட பழைய சிக்கல்களை இந்த வாரம் சரி பண்ண முடியாது. தொழிலில் சில தடைகள் வரலாம். ஆனால் உங்கள் முயற்சினால அதை வெற்றி அடைய வைக்க முடியும். சேமிப்பில் முன்னேற்றம் ஏற்ப ஏற்படும். ஆனால் ஒரு சில தொந்தரவான செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் வந்து திருமணமோ அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா கொஞ்சம் தள்ளி போகும். அதனால் இந்த வாரம் வந்து அந்த பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் ஜெரிமானம் வந்து கொ குறைவாக இருக்கும். அதனால் உணவு வகையில் சாஃப்டான உணவாக எடுத்துக்கங்க. தினமும் தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. புதன்கிழமை அன்னைக்கு பார்வதி அம்மனை வழிபட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் புவனேஸ்வர நமஹ அப்படின்னு சொல்றது நல்லது. அதட்டு நான் பச ப பச்சை கலர், நல்ல பசும் பச்சையாக இருக்கு இல்லையா, அது வந்து அதிர்ஷ்ட நிறமாக இருக்கு. அதிர்ஷ்ட எண்கள் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். அதிர்ஷ்ட நாள் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். அமைதியாக இருந்து மனசை சம சமன் செஞ்சீங்கன்னா பல வேலைகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.